எப்போது உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டுமோ அப்போ நீங்க உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஆக வேண்டும். சரியா? உங்களுக்கு நல்லா திருக்குறள் படிக்க தெரியும்னா உங்களுடைய தமிழாசிரியர் அணுகி நீ திருக்குறள் படிக்கணும். நல்லா உங்களால ஓவியம் வரைய தெரியும் அப்படின்னா ஓவிய ஆசிரியர் ஓவியம் வரைய தெரியணும். நான் நல்லா விளையாடுவேன், ரன்னிங் மீட்டர் நல்லா ஓடுவேன் அப்படின்னா ஓடுங்க. ஹை ஜம்ப், லாங் ஜம்ப், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி பெற்றவங்களுக்கு என்ன சொல்றேன் என்ன அப்படின்னா, இந்த குழந்தைக்கு தான் சொல்லுவேன், எல்லா பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஏதோ ஒரு திறமை முடங்கி கிடக்கு. அது முடங்கித்தான் கிடக்கு. அது எந்த இடத்துல அதை டச் பண்ணி இந்த அக்குபஞ்சர்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அம்மா என்னமோ தெளிவா சொல்லுவாங்க. இந்த யோகால எல்லாம் ஒவ்வொரு ஃபிங்கர்ஸ்லயும் ஒவ்வொரு அக்குபஞ்சர்னு சொல்லுவாங்க. பாத்தீங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் இன்னும் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்ம பள்ளிக்கூடத்துல எந்த ஆசிரியர் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய கல்வி தரத்திலும் சரி, அவங்களுடைய ஒழுக்கமும் சரி, அவங்களுடைய பாடம் எடுக்கக்கூடிய விதிமுறையும் சரி, அவங்களுடைய பேச்சு அணுகுமுறையும் சரி, நமக்கு பெரிய கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதனால குழந்தைகளாகிய நீங்களும் பெற்றோர்களாகிய நீங்களும் ஒரு ஆதரவோடு கொண்டு போனோம் அப்படின்னா நாளைய சரித்திரம், அம்மா சொன்ன மாதிரி, எச்எம் அம்மா சொன்ன மாதிரி, நாளைய சரித்திரம் நாளைய உலகம் நம்ம கையில் இருக்கிற மாதிரி இந்த ஆலங்குடியார் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக பல அதிகாரிகள் இந்த ஒரு 20 ஆண்டுகள் நம்ம பார்க்கணுங்கிறத ஒரு உறுதிமொழியா இந்த இடத்துல நம்ம எடுத்துக்குவோம். அதனால இந்த வாய்ப்புகளை கொடுத்தமைக்கும் இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் அனைவருக்கும் இந்த 78வது சுதந்திரத்தை முன்னிட்டு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.